எத்தனை குடும்பம் அது நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? எத்தனை குடும்பத்துல இதெல்லாம் வந்து வெளியே தெரியாம இருக்கும் தெரியுமா? ஏமாந்துட்டா எவ்வளவு மன உளைச்சல் ஆகும் தெரியுமா? நீ திருடுறியே, திருடுறவன்ட்ட கேட்கிறேன், நீ ஒரு 10 ரூபா தொலைச்சா உனக்கு எப்படி இருக்கும்? உன்கிட்ட ஒரு கடைக்காரன் 100 ரூபா உன்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டா உனக்கு எப்படி இருக்கும்? ஒரு செகண்ட் யோசிச்சு பாக்குறியா அதை? உன் வீட்டுல உன் பெண்கள்கிட்ட, உன் வீட்டுல உன் குழந்தைகள்கிட்ட, ஏன் உன்கிட்ட ஒருத்தன் உன் காசை திருடிட்டான். திருடலைங்க, வாங்கிட்டு டிலே பண்றான், பொறுத்துக்குவியா? பொறுத்துக்குவியா? அவார்டு வாங்க காசு கொடுத்துட்ட, அவன் அவார்டு ஃபேக்கா தரேன், இல்ல அவன் ஃபேக்கா ஒரு அட்ரஸை போட்டு ஏமாத்திட்டான், ஜீரணிக்க முடியுமா? எவ்வளவு கொந்தளிப்பு, எவ்வளவு ரத்த கொதிப்பு வரும், எவ்வளவு தூக்கமின்மை இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு மணி ட்ராப் தானே இது. ஒரு ஆசையை தூண்டி ட்ராப் பண்ணி நீ ஈஸியா கத்துக்கலாம்னு சொல்றதுனால தான் அவங்க ஈஸியா கத்துக்கிறதுக்கு வர்றாங்க. அவசரமா நீ மக்கள் அவசரப்படுறாங்கன்னு இவங்க சொன்னாங்க. மக்கள் அவசரப்படலை, இவங்க அவசரப்படுத்துறாங்க மக்களை. தான் பிரச்சனை. அதை தான் புரிஞ்சுக்கணும்.